டேய் ஐசுக்குட்டி, ஏய் செல்லம், என்னடா அப்பா மேல கோவம்?
போப்பா, நான் உன் கூட பேச மாட்டேன்.
எதுக்குடா செல்லம்?
ஏன்னா நீ கோகிலாத்திக்கு தண்டனை கொடுத்தல, அதுக்கு தான்.
டேய் டேய், ம், வரவேற்பே பயங்கரமா இருக்கு. உள்ள என்னென்ன பூகம்பம் வெடிக்க போகுதோ பாப்போம்.
ம்.
ஐயோ அத்தை, சாப்பிட்டீங்களா? மல்லிகா, மல்லிகா,
ஆ வந்துட்டேங்க.
அத்தை சாப்பிட்டாங்களா?
இன்னும் இல்லைங்க.
ஏய், அத்தைக்கு சாப்பாடு போடாம உள்ள அப்படி என்ன வெட்டி முறிச்சுக்கிட்டு இருக்க?
டே டே டேய், எதுக்குடா அவள சத்தம் போடுற?
ஐயோ அத்தை, அப்பா ஆத்தா இல்லாத என்னையும் என் தங்கச்சியும் எந்த குறையும் இல்லாம நீங்க தான் வளர்த்தீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா என்னால தாங்கிக்க முடியுமா?
அப்போ உன் தங்கச்சிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீ தாங்கிப்பியா?
ஆ, அது எப்படி முடியும்? அவ என் உசுறு இல்ல.
உசுருக்கு எப்படி நூத்தி எட்டு குடம் தண்ணி ஊத்த சொல்லி தண்டனை கொடுத்தே நீ?
நான் எங்க அத்தை கொடுத்தேன்? இந்த ஊர்க்கார பயல்கள்லாம் சேர்ந்து கொடுக்க வச்சுட்டானுங்க.
அப்போ உனக்கு ஊர் தான் முக்கியம்.
இப்படி பேசினா எப்படி அத்தை?
வேற எப்படிடா பேச சொல்ற? மேல உன் தங்கச்சி சாப்பிடவே மாட்டேன்னு பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா. போப்பா, போய் ஊரை கூட்டி என்ன பண்ணலான்னு முடிவெடுப்போ.
என்னது, கோகிலா இன்னும் சாப்பிடவே இல்லையா? ஏ மல்லிகா, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அவளுக்கு நீ சாப்பாடு போட வேண்டியதானே? உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது. என்கிட்ட அடி வாங்கி உனக்கு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
டேய், ஆவுன்னா எதுக்குடா அவளையே திட்டிட்டு இருக்க? உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல இவ படுற பாடு இருக்கே, பாவண்டா இவ. முதல்ல உன் தங்கச்சிய போய் சமாதானம் பண்ணுடா.
ஐயோ அத்தை, நீங்களாவது கூப்பிட்டீங்களா?
ஆ, எல்லாம் கூப்பிட்டு பார்த்தாச்சு.
நீங்க கூப்பிட்டு கூட வரமாட்டேன்ட்டா?
ம், அண்ணனும் தங்கச்சி என்னக்குடா ஏன் பேச்ச கேட்டிருக்கீங்க இன்னைக்கு புதுசா கேக்குறதுக்கு?
சரி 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 அத்தை, நீங்க விடுங்க, நான் பாத்துக்கிறேன். டேய் மல்லிகா, நீ போய் ஒரு தட்டுல சாதம் போட்டு குழம்பு ஊத்தி கொண்டா போ. சரிங்க அத்தை, வாங்க போலாம்.
நான் எதுக்கு?
ஒரு துணைக்குதா வாங்க.
ம்,
என்னங்க?
கோகிலா, அத்தை நீ சாப்பிடலன்னு சொன்னாங்க, சாப்பிடு.
நான் உன்னை சாப்பாடு எடுத்துட்டு வர சொன்னேனா? உன் சாப்பாடு வேணா ஒண்ணு வேணாம் தானே நான் இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
என்னம்மா அப்படி என்ன உன் அண்ணன் மேல உனக்கு கோவம்?
சும்மா நடிக்காதனே.
என்ன சொல்ற? நான் நடிக்கிறேனா?
பின்ன ஊருக்குள்ள நல்ல புள்ள மாதிரி அங்க உட்கார்ந்துகிட்டு தண்டனை கொடுக்கறது, இங்க வந்து சாப்பிடு சாப்பிடுன்னு பாசம் காட்டுறது, இது நடிப்பு இல்லாம வேற என்னவா?
அதுவும் உண்மை, இதுவும் உண்மை. கோகிலா, ஊர்ல எவனா தப்பு பண்ணா என்ன பண்ணுவாங்க? தண்டனை கொடுப்பாங்க. இன்னைக்கு நீ தப்பு பண்ணன்னு உனக்கு தண்டனை கொடுக்காம விட்டா நாளைக்கு ஊர்ல எவனா தப்பு பண்ணா பண்ணா என்ன, நிச்சயமா பண்ணுவானுங்க. இன்னைக்கு உன் தங்கச்சிக்கு தண்டனை கொடுக்கல, நாளைக்கு எனக்கு மட்டும் ஏன்டா தண்டனை கொடுத்தீங்கன்னு கேட்டாங்கன்னா என் மான மரியாதை என்னமா ஆறுது? கோகிலா, நமக்கு ஒரு நியாயம் ஊருக்கு ஒரு நியாயன்றதெல்லாம் கிடையாது. அப்படி நடந்துகிட்டா நம்மளை யார் மதிப்பா? நம்ம கௌரவ அந்தஸ்துலாம் என்னமா ஆறுது?
அப்போ உனக்கு என்ன விட உன் மானம் மரியாதை கௌரவம் அந்தஸ்து தான் முக்கியம்.
சரி சரி விடுமா, நீ சின்ன பொண்ணு, அதான் உனக்கு புரியல.
என்ன புரியல?
ஊரு புரியல, உலகம் புரியல, நம்ம யாருன்னு புரியல. கோகிலா, நாம எல்லாருக்கும் ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கணுமே தவிர மோசமான வழிகாட்டியா இருந்துடக்கூடாது. நாளைக்கு எவனும் நம்மளை கை நீட்டி பேசிடக்கூடாதுல்ல, அதுதானே முக்கியம்.
அப்போ நான் முக்கியம் இல்ல.
ஐயோ, நீயும் முக்கியந்தாமா, ஆனா அதை விட எனக்கு மான மரியாதை ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம கொள்ளு தாத்தாவோட தங்கச்சி யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. ஆனா நம்ம கொள்ளு தாத்தா மான மரியாதை கௌரவத்தோட வாழ்ந்தாருன்னு இந்த ஊருக்கே தெரியுமே. இன்னைக்கு நமக்கு கிடைக்கிற மரியாதைக்கும் காரணம் அவர்தாம்மா. கோகிலா, காலம் கடந்து நம்மளோட நிக்க போறது நாம வாழ்ந்த வாழ்க்கை தான், நாம இல்ல.
மனுஷனுக்கு மனுஷன் என்னென்ன மானம் மரியாதை கௌரவம் அந்தஸ்து எல்லாரும் இங்க சமம் தானே?
ம், மனுஷங்க எல்லாரும் சமம். ஆனா அவனுக்கு கிடைக்கக்கூடிய மரியாதை கௌரவத்துலதான் ஏற்றத்தாழ்வுகளே இருக்கு.
அதெல்லாம் தூக்கி எறியணும்னு.
சரிம்மா, இந்தா நீ முதல்ல சாப்பிடு.
நான் சாப்பிட மாட்டேன். நீ பாட்டுக்கு நூத்தி எட்டு குடம் தண்ணி எடுத்து ஊத்த சொல்லிட்ட, யார் எடுத்து ஊத்துறது?
அதுக்காக
எனக்கு தண்டனை கொடுத்த உனக்கு நான் தண்டனை கொடுக்க போறேன்.
நான் சாப்பிட மாட்டேன். எப்படி உனக்கு உன் மானம் மரியாதை பெருசு நினைக்கிறியோ, எனக்கு பிடிவாதம் பெருசு.
ஏமா இந்த அண்ணனுக்காக உன் பிடிவாதத்தை மாத்திக்க மாட்டியா?
யாருக்காகவும் என் பிடிவாதத்தை மாத்திக்க மாட்டேன். சாப்பிட முடியாதுன்னா முடியாதான்.
எல்லாம் அந்த ஏமாவோட பழக்க வழக்கத்தினால வந்தது. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன்.
அவளுக்கு பிடிவாதம், இவனுக்கு மான மரியாதை. இதுல யார் ஜெயிக்க போறாங்களோ தெரியல.
இந்தானே காஃபி.
ஆ வெய்.
Thanks.
ஏ பாலா, இங்கே கையெழுத்து போடு.
ம் ஆ
ம், அடுத்த பக்கம் அங்கே.
என்னண்ணே இது?
இது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமோட அப்ளிகேஷன் ஃபில் பண்ண ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், அப்ளிகேஷனே ஃபில்அப் பண்ண தெரியல. நீ எல்லாம் வேலைக்கு போய்
அதுக்கு இல்லை, சந்தோஷ் ஃபில்லப் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், அதான்.
ஏதோ ஒன்று சொல்லு.
ஏய் சுமாரு, அவ எப்பவுமே இப்படி தாண்டா, நீ கண்டுக்காத.
சரி சந்தோஷ், நான் கிளம்புறேன்.
ஏய் ஏய் காஃபி சாப்பிட்டு போடா.
ஒன்றும் வேணாம்டா, டைம் ஆயிடுச்சு.
ஏய் பாவண்டி என் ஃப்ரெண்டு, அவனே வேலை இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கான், அவனை போய் இப்படி கிண்டல் பண்ற, மூட் அவுட் ஆகி போறான் பாரு.
ஆமா, பெரிய ஃப்ரெண்டு. ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ண கூட அவனுக்கு தெரியல. இதுல எக்ஸாம் எழுதி எப்படிதான் பாஸ் பண்ண போறானோ.
ம்,
என்னடா சந்தோஷ், என்ன பண்ணிட்டு இருக்க?
வாங்கப்பா,
அம்மாடி, குடிக்க கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
கொண்டு வரேன்ப்பா.
வேலையெல்லாம் முடிஞ்சுதாப்பா?
ஆ, எல்லாம் முடிஞ்சதுப்பா.
என்னங்கப்பா?
அப்பா, ம், தண்ணி குடிக்கும்போது தான் ஞாபகத்துக்கே வருது. நீ பாட்டு இன்டர்வியூக்கு போயிட்ட.
ம்,
இங்கே அவன் தங்கச்சி பண்ண காரியம் என்னன்னு உனக்கு தெரியுமா?
என்ன பண்ணா?
ஐயோ அப்பா, அப்பா ப்ளீஸ் சொல்லாதீங்கப்பா.
ம், என்ன சொல்ல வேணா சொல்றாளா? நீங்க சொல்லுங்கப்பா, என்ன நடந்துச்சு?
என்ன நடந்துச்சா?
இவ பண்ணி வச்சிருக்கிற காரியத்தினால ஊர் பஞ்சாயத்துல எல்லார் முன்னாலையும் நான் இன்னைக்கு தலை குனிஞ்சு நிக்க வேண்டியதா போச்சு.
ஊர் பஞ்சாயத்துலயா?
ம், என்னத்த சொல்றது, இவ பண்ணி வச்சிருக்கிற காரியம் அப்படி.
என்னப்பா சொல்றீங்க?
இவளும் இவ ஃப்ரெண்டும்,
யாரு, கோகிலாவா?
ஆமாமா அவளே தான், ரெண்டு பேரும் அம்மன் கோயிலுக்குள்ள போய் அம்மனுக்கு போட்டிருக்கிற நகையெல்லாம் கழட்டி அவ இவளுக்கு எல்லாத்தையும் போட்டு விட்டு அழகு பார்த்திருக்கா.
ஐயோ,
பஞ்சாயத்துல தெரிஞ்சு போய் ரெண்டு பேரையும் கொண்டு வந்து நிக்க வச்சு நாற்பத்தெட்டு நாள் நூத்தி எட்டு குடம் தண்ணிய அம்மன் தலையில ஊத்தணும்னு தண்டனையே சொல்லிவிட்டாங்க.
நூத்தி எட்டு குடமா?
ம்,
அம்மாடி.
என்னத்த செய்யறது, பெத்த பொண்ணா போச்சு. இவகிட்ட போய் நான் என்னத்த பேசுறது இத பத்தி? அப்படியே நான் ஏதாவது பேசினாலும் இந்த வீட்டுல நான் சொல்றதை யார் என்னத்த கேக்குறீங்க? நீயாவது உன் தங்கச்சிய நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு கண்டிச்சு வைப்பா.
ம் ம் அசிங்கமா இல்ல உனக்கு? ஒரு வயசு பொண்ணு எப்படி நடந்துக்கணும் உனக்கு தெரிய வேணாம்? இந்த ஊர்ல எங்களெல்லாம் இனிமே எப்படி யார் மதிப்பா? ஒரு பொண்ணை வளர்க்க தெரியலன்னு எங்களை சொல்ல மாட்டாங்க. இந்த ஊர்ல நாங்க எப்படி தலை நிமிர்ந்து நடக்க முடியும்?
தலை நிமிர்ந்து நடக்க முடியலன்னா தலை குனிஞ்சு நட.
கிண்டலா கிண்டலா கிண்டலான்னு கேட்டேன். நக்கலா? ம், பாத்தீங்களாப்பா பாத்தீங்களா? ம், இவளை இப்படியே விட்டா சரியா வராதுப்பா. இவளுக்கு கண்டிப்பா ஒரு பாடம் கத்து கொடுக்கணும்.
ம்
ம் பா, இவளுக்கு ஊர் தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி நாம தனியா ஒரு தண்டனை கொடுக்கணும்பா. அப்பதான் புத்தி வரும்.
எல்லாரும் என்னையே சொல்லுங்க, நான் என்ன தப்பு பண்ண?
தப்பு பண்ணலையா? தப்பு பண்ணலையா? பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது. எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க? ஒண்ணுமே சொல்லாம தான் உள்ள கூட்டு போய் நகையெல்லாம் போட்டு விட்டாங்களா? எவ்வளவு தைரியம் வேணும்? அதுவும் அந்த அம்மனோட நகையை எடுத்தோம், ஐயோ உடம்புல போட்டுக்கணும்னா நீ சாதாரண தப்பு பண்ணல,
டேய் டேய் இத பாருடா. அது மட்டும் இல்லடா, செல்போன்ல போட்டோ வேற எடுத்திருக்காடா. ஆ, இந்த பார் இந்த பார்.
நல்லா இருக்கா?
கேவலமா இருக்கு. இந்த போட்டோ எடுத்ததுக்காக உனக்கு எக்ஸ்ட்ரா தண்டனை கொடுத்துருக்கணும். நகையெல்லாம் போட்டுக்கிட்டு போஸ் கொடுக்குறியா? போஸ்.
நான் என்ன பண்றது? நான் சும்மா ஒரு பேச்சுக்கு விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அவ எப்படிலாம் பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்?
யோசிக்கணும். ஒரு விஷயம் பண்றதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னு யோசிக்கணும். அதுதான் புத்திசாலி கழகு. நீ என்ன முட்டாளா புத்திசாலியா?
புத்திசாலிதான்,
இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல,
வேற எதுல குறைச்சல்?
வேற எல்லாத்துலயும் குறைச்சல் தான். இங்க எப்படி வக்கனையா பேச தெரியுதுல, அங்க பேசியிருக்கணும். இதெல்லாம் தப்புன்னு அவகிட்ட வாதாடி இருக்கணும்.
சொன்னேன், அவதான் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டா.
எதை பார்த்துப்பா? நீ நூத்தி எட்டு குடம் தண்ணி எடுத்து ஊத்த போறியே, அதையா?
நான் எதுக்கு நூத்தி எட்டு குடம் ஊத்தணும்?
பின்ன அதானே தண்டனை.
தண்டனை அதான். ஆனா நான் ஐம்பத்தி நாலு, கோகிலா ஐம்பத்தி நாலு, அப்படிதான் தண்டனை.
டேய், ஐம்பத்தி நாலு குடமோ நூத்தி எட்டு குடமோ ஆக மொத்தம் தண்டனை என்னமோ தண்டனை தானே. நான் பட்ட அவமானம் என்னமோ அவமானம் தானே. அதை மாத்த முடியுமா?
எதுக்குப்பா எதுக்கு எடுத்தாலும் அவமானம் மானம் கௌரவம்னு எஸ் வி ரங்கராவ் காலத்து டயலாகே பேசிட்டு இருக்கீங்க?
டேய் என்னடா
என்ன என்னடா நொன்னடா? நானே எப்படி ஐம்பத்தி நாலு குடம் தண்ணிய ஊத்த போறாளோ என் தங்கச்சி, என் தங்கச்சியை நினைச்சு கண் கலங்கிட்டு இருக்கேன்பா.
கண்ணு கலங்குறியா? ஏண்டா கண்ணா, கண்ணுல இருந்து சொட்டு தண்ணி வெளியே வரலையடா.
மனசுக்குள்ள விடுற கண்ணீர்லாம் அது கண்ணுல தெரியாது, வெளியே வராது. ம்,
ஆ
நிஜமாவா அண்ணன்?
நிஜமாடா.
ஐம்பத்தி நாலு குடம் நினைச்சாலே பயமா இருக்கு. ஷோ, இப்பவே இடுப்பு வலிக்குதுன்னு.
நான் ஊத்துறேன்டா, ஐம்பத்தி நாலு குடம் தண்ணியும் நான் எடுத்து ஊத்துறேன்டா.
காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிக்கணும்.
மூணு மணிக்கே எழுந்துக்கிறேன். அடடா இருக்கேல்ல, எதுக்கு கவலைப்படுறே?
ம் ம்
வாமா போலாம்.
ம்
ம் டேய், அண்ணன் தங்கச்சி பாசம் பாசம் மலர எங்கிட்டயே சீன் போட்டு காட்டுறீங்களாடா? நான் ஒரிஜினலையே பார்த்தவன்டா. கை வீசம்மா கை வீசு, கை வீசம்மா கை வீசு.
புடி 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 புடி.
வா.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
இப்ப எதுக்கு தடுக்கிற?
நீ தான் ஊத்தணும், அண்ணன் ஊத்தப்படாது.
உனக்கு கண்ணு தெரியாதா?
ஏன் தெரியாது? நல்லா தெரியுமே.
இப்ப நான் தானே ஊத்துறேன், என் அண்ணன் ஊத்துறான்னு சொல்ற?
ஆமா, ஓ அண்ணன் தானே தண்ணி எடுத்துட்டு வந்தான்.
எடுத்துட்டு வந்தது சரி, ஊத்துறது நான் தானே?
என்ன போட்டு குழப்புற?
நான் ஒன்னும் குழப்பல. ஐம்பத்தி நாலு கூட ஊத்தணுங்கிறது தானே தண்டனை.
ஆமா
கொள்ளத்துல இருந்து நானே எடுத்துட்டு வந்து ஊத்தணும்னு சொல்லலையே,
ஆமா இல்ல.
அப்புறம் என்ன?
ம்
ம்.
ம்
ம் ம்
ஆமா, கோகிலாவும் வருவா சொன்னல,
வருவா. ஆனா எப்ப வருவான்னு யாருக்கு தெரியும்?
அவளும் காலையில தானே ஊத்தணும்.
ம் ஊத்தணும், ஆனா எப்ப ஊத்துவான்னு யாருக்கு தெரியும்?
என்ன இப்படி பதில் சொல்ற?
வேற எப்படி பதில் சொல்ல சொல்ற?
இல்ல இப்படி பொத்தாம் பொதுவா பதில் சொல்லக்கூடாதுல, அதான் கேட்டேன்.
தெரிஞ்சா சொல்லலாம், தெரியலன்னா என்ன பண்றது? இப்படிதான் பதில் சொல்லணும்.
ம்
சரி, நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ம்
ம். ஷோ, என்ன வாங்கி ஊத்துற என்னாலேயே முடியலையே, உன்னால எப்படின்னா முடியுது?
புரிஞ்சா சரி. ம்,
எல்லாத்துக்கும் காரணம் அந்த கோகிலா தான். வரட்டும் அவ, அவளை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்டதான் என் மனசு ஆறும்.
நீ நம்ம கேக்குறது நான் கேக்குறேன். என் தங்கச்சி என்னமோ விளையாடுத்தனமா ஆசைப்பட்டா அதுக்காக இப்படி அப்படி வாங்குறது அப்படின்னு நான் நறுக்குன்னு நாலு வார்த்தை கேட்கிறேன். ம், கண்டிப்பா.
கண்டிப்பா கேட்கணும்னு
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா நாளைக்கு தான் ஐம்பத்தி நாலு குடம் முடியும். தினம் ஐம்பத்தி நாலு குடம் தெரியுமில்ல?
தெரியும் தெரியும், நீ என்ற வேலைய மட்டும் பாரு.
சரி, என்ன இது முப்பது குடம் ஆச்சு, இன்னும் இந்த கோகிலாவை காணோம்.
அவ வந்த உடனே நீ போயில தானே பாக்குற.
ம்.
வருவா வருவா.
யாரு?
ஹாய் ஹேமா, இப்பதான் வந்தேன்.
ஹே கோகிலா, எப்ப வந்த? நல்ல வேலை வந்த, எங்க வராம போயிடுவியோன்னு நினைச்சேன்.
வராம எப்படி போவேன்? நீ வந்திருக்கேன்னு தெரிஞ்சுதானே வந்த.
சரி, முப்பது குடம் ஊத்திட்டேன், மீதியையும் ஊத்தி முடிச்சிடுறேன்.
நீ ஊத்து, நான் பாக்குறேன்.
அண்ணா, நீ வேணா கிளம்பு. அதான் கோகிலா வந்துட்டால, நாங்க பாத்துக்கிறோம்.
எதுக்கு? அதான் இவ்வளவு குடம் எடுத்து கொடுத்துட்டேனே, முப்பது குடம் எடுத்து கொடுத்துட்டேன், இன்னும் இருபது இருபத்தஞ்சு குடம் தானே, அதுவும் நானே எடுத்து கொடுத்துறேன்.
அப்படிங்கிறியா?
ஆமாங்கிறேன்.
சரி சரி, போய் கொண்டு வா.
வந்துட்டா வந்துட்டா.
நல்லா என்ன.
ம், ஏன் லேட்டு?
தூங்கிட்டேன்.
நான் உன்னை பார்க்கறதுக்காக தான் வந்தேன் தெரியுமா?
நானும் உன்னை பார்க்க தான் வந்தேன்.
ம் ஏ ம் பா ம்
சீக்கிரம் வாண்ணே, ஆடி அசைஞ்சு வந்துட்டு இருக்க.
உனக்கு என்ன நின்று ஊத்துறது தானே, எடுத்துட்டு வர எனக்கு தான் தெரியும். உடம்பெல்லாம் வலிக்குது தெரியுமா?
அப்ப கொடுத்துட்டு போ. என்னமோ நான் உன்னை வற்புறுத்தி கூட்டிட்டு வந்த மாதிரி இவ்ளோ சலிச்சுக்கிற. நீ எதானே வந்த, விட்டுரு, நானே பாத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, நானே எடுத்து கொடுத்துட்டு போயிடுறேன்.
அப்போ புலம்பாம இருக்கணும்.
சரி, காலெல்லாம் வலிக்குது.
நான்
Thank you.